Rani நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து hair style, traditional hair style. Traditional hair style பண்ண போகிறோம். அதனால் இந்த ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் இவங்களுக்கு ரொம்பவே ஹேர் தின் இருக்குது. ஸோ அது ஹேர் தின்னாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நான் க்ரம்பிங் பண்ணியிருக்கேன். லைட்டான க்ரம்பிங் தான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இங்கே நெத்தி சுட்டி நான் வச்சுருக்கேன். நெத்தி சுட்டி உங்களோட ஃபேஸ்க்கு சூட் ஆகுற மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கோம். ஸோ இப்போ நான் ட்ரெடிஷ்னல் ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறேன். ட்ரெடிஷ்னல் ஹேர் ஸ்டைல் பண்ணுறதை பாருங்கள். பேக் ஸோ பேக்கும் கொஞ்சம் பண்ணுறேன். ஸோ ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் மட்டும், ஃப்ரண்ட்டில் மட்டும் க்ரம்பிங் பண்ணியும் இவங்களுக்கு கொஞ்சம் வால்யூம் வேணுன்றதுனால வால்யூம்காக கொஞ்சம் பேக்கும் பண்ணுறோம்.
ஸோ இது ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் முடிச்சாச்சு. பேக் ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம். ட்ரெடிஷ்னல் தான். ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் முடிச்சாச்சு. அந்த ஹேரை எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த இடத்துல ஒரு பன் மாதிரி வச்சு இது குத்துறேன். இது எதுக்காகனா, பூ வச்சா வந்து உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கும்போது அது ரொம்ப உள்ள டீப்பாக தலையோட ஒட்டி இருந்ததுன்னா நம்ம வைக்கிற ஃப்ளவர் வந்து ஃப்ரண்ட்டில் தெரியாது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே கீழே இருக்கிற நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ஹேரை ஒரு சின்ன பன் மாதிரி வச்சு அதை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிடுறேன்.
ஸோ இது உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கும்போது வெளியில் அழகாக தெரியும் உங்களுக்கு. இவங்க ஹேர் சின்னது தான். ஸோ நம்ம வந்து இது எக்ஸ்டென்ஷன் கூட ஆட் பண்ணி தான் பின்ன போகிறோம். ஸோ இது ஃப்ரண்ட்டில் ஹேரில் நம்ம புல் பண்ணது யூபின் போட்டிருந்தோம். இப்போ அந்த புல்லிங் பண்ணதில் யூபின்ஸ் எல்லாம் நான் எடுத்துடுறேன். ஸோ இதை சுற்றி மல்லிப்பூ வச்சுருக்கேன். இந்த மல்லிப்பூவை சுற்றி இப்போது ஒரு ரெட் கலரில் பூவுன்னு வைக்கிறேன். இப்போ நான் மல்லிப்பூ வச்சுருக்கேன். அதை சுற்றி ஒரு ரெட் கலர் ஃப்ளவர் வச்சேன். இன் பிட்வீனில் இந்த மாதிரி தாமரைப்பூ இருக்கு இல்லைங்களா, அந்த தாமரைப்பூவோட லீவ்ஸ் மட்டும் எடுத்து அதை வந்து நான் அந்த கொண்டை இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ஜுவல்ஸாலையும் டெக்கரேட் பண்ணலாம். நான் வந்து இப்போ ஃப்ளவர்ஸால் டெக்கரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ளவர்ஸால் டெக்கரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஃப்ளவரை எடுத்து டெக்கரேட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் அது வந்து ஜுவல்ஸால் டெக்கரேட் பண்ணிக்கோங்க.
எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் நீங்கள் அந்த முழு ஆர்வத்தோட வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதோட பியூட்டி அவுட்புட் கண்டிப்பாக தெரியும். ஸோ இது உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் இதில் ஜுவல்ஸில் டெக்கரேட் பண்ணுறது இல்லை ஃப்ளவர்ஸில் டெக்கரேட் பண்ணுறது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். லீவ்ஸ் ரொம்ப மெலிஸ் இல்லையா, அதனால் அது உங்களுக்கு வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக நான் பின் சின்ன சின்ன யூபின்னு, பெருசு போடாதீங்க. பெருசு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு லீவ்ஸ்லேருந்து வெளியில் அவுட்புட் வந்துடும், கிடிஞ்சிடும். ஸோ நான் அதுக்குள்ளேயே சின்ன சின்ன யூபின் வச்சு அந்த உள்ளே ஏற்கனவே நம்ம ஒரு பன் மாதிரி பண்ணியிருக்கோம், அந்த பன்னுக்குள்ளே அந்த யூபின் போயிடுது. ஸோ இவங்களுக்கு எந்த வகையிலையும் உள்ளே குத்தாது, உங்களுடைய ஹேரில் குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரல. கொஞ்சம் தலை குனிஞ்சுக்கோமா. இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் இது முடிச்சிருக்கோம். ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் பஃப் தான் வச்சுருக்கேன். உங்களுடைய முடியோட டென்சிட்டி கம்மின்றதுனால பேக்கும் பண்ணியிருக்கோம். பேக்கும் பண்ணிவிட்டு புல்லிங் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன யூபின் போட்டு அந்த வந்து நான் கொஞ்ச நேரம் அது ஸ்ப்ரே அடித்து ஸ்டாண்ட் பை பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் ஹேர் இருக்குது, அதை நீங்கள் ஸ்ட்ரெயிட் பண்ணலாம், இல்லைனா வந்து கேர்லி மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த முடியோட ஹேர் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்னதாக பன் ரெடி பண்ணேன். அந்த சின்ன பன்னுக்கு மேலே தான் இந்த தாமரைப்பூ இருக்கு இல்லையா, அதோட லீவ்ஸ் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஒரு ஜுவல் வச்சுருக்கோம். இது சப்போஸ் இன்கேஸ் இந்த பூ வைக்கிற இடத்துல நீங்கள் ஜுவல்லாவும் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ளவர்லேயும் கவர் பண்ணிடலாம். மல்லிப்பூ வச்சுருக்கோம், அதுக்கு மேலே ஒரு ரெட் கலர் ஃப்ளவரில் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன், க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் அதோட ஃபினிஷிங் ஸ்டைலு. கீழே ஹேரில் நீங்கள் ஃபுல்லாகவே ஜுவல்ஸாலையும் டெக்கரேட் பண்ணலாம், இல்லை ஃப்ளவர்ஸாலையும் டெக்கரேட் பண்ணலாம். இப்போ நான் இவங்களுக்கு வந்து ஜுவல்ஸ் வச்சுருக்கேன், ஜுவல்ஸ் வச்சு தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இவங்களோட ஹேர் லென்த்து இவ்வளோ தான், இவ்வளோ ஷார்ட் தான் ஹேரு. பட் இந்த ஹேரில் இவ்வளோ அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் ஹேர் ஸ்டைல் பண்ண முடியும். ஸோ ஹேர் லென்த்து கம்மி ஜாஸ்தின்னு இல்லை, எந்த மாதிரியான ஹேர் லென்த் இருந்தாலும் அதில் எல்லா விதமான ஹேர் ஸ்டைலும் பண்ணலாம். வித் எக்ஸ்டென்ஷன், வித்தவுட் எக்ஸ்டென்ஷனும் பண்ண முடியும். மேக்கப் ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்தோம், இது ரெண்டாவது எபிசோடில் ஹேர் இது பண்ணி காமிச்சிருக்கோம். இதுதான் இவங்களுடைய ஃபினிஷிங் ஸ்டைல். இது மாதிரி அடுத்த எபிசோட்லேயும் இன்னும் புது மாதிரியான ஹேர் ஸ்டைல் இல்லை மேக்கப் அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி காமிப்போம். நன்றி, வணக்கம்.